விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் தற்போது இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி மரணமடைந்ததை முன்னிட்டு தற்போது அங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக தனது வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் வேட்பாளரை அறிவித்த நிலையில் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. அப்போது இந்த இடைத்தேர்தல் ஜனநாயக முறையில் நடைபெறுமா என்று சந்தேகம் எழுந்துள்ளதாக கூறி அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதாக தீர்மானித்துவிட்டது. இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களவைத் தேர்தலில் திமுக முறைகேடுகளை செய்துதான் வெற்றி பெற்றிருக்கிறது என்றும், அதுபோல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் சுதந்திரமாக நடக்க வாய்ப்பில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதிமுக இதற்கு முன் நடைபெற்றுள்ள இடைத்தேர்தல்களை புறக்கணித்த வரலாறு உள்ளதாகவும் பழனிசாமி எடுத்து காட்டியிருக்கிறார். தேர்தலை கண்டு அஞ்சக்கூடிய இயக்கமல்ல அதிமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி ஏப்ரல் ஆறாம் தேதி காலமானார். இவர் திமுக சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர். இதனை அடுத்து தற்போது அங்கு இடைத்தேர்தல் நடப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பாமக வேட்பாளராக அக்கட்சியின் துணைத் தலைவர் சி அன்புமணி நியமிக்கப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி அபிநயா என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. பாமக வேட்பாளருக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கும் வகையில்தான் அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலிருந்து ஒதுங்கியிருக்கிறது என்று கூறப்படுகிறது. பாமக ஆதரவு தெரிவிப்பதன் மூலம் பாமக அங்கு வெல்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அங்கு அது வன்னியர்கள் அதிகம் உள்ள பகுதி என்பதால் பாமகக்கு வெற்றி எளிதில் கிடைத்துவிடும். அதிமுகவும் ஒதுங்கி நின்று பாஜக ஆதரவு கொடுத்து வேலை செய்தால் பாமக வெற்றி பெறுவதற்கு பலத்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உண்மையான நோக்கம் அதிமுக கட்சியினருக்குள் தற்போது பல வேறுபாடுகள், விரிசல்கள் தோன்றியிருக்கிறது. ஒற்றுமை இல்லாமல் பலவீனமாக இருக்கிறது என்று தேர்தல் பணிகளை மேற்கொள்வதே சவாலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போது நடைபெற்ற மக்களவை உறுப்பினரும் கோவை சட்டமன்றத்தில் வேலுமணியும் தங்கமணியும் இணைந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு பாஜகவுக்கு அதிமுக வாக்குகளை குவித்தார்கள் என்று கூறப்படுகிறது. அதேபோல் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறும் பொழுது, அதிமுக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடாமல் இருப்பதுதான் நல்லது, இல்லை என்றால் அது தொடர்ந்து பதினோராவது தோல்வியாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியை சேர்த்துவிடும். அதனால் கட்சியினருக்கு மக்களிடம் செல்வாக்கு குறைந்துவிடும், இடர்பாடு ஏற்படும். முதலில் அவர்கள் செய்ய வேண்டியது கட்சியை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் கூறியிருக்கிறார். எனவே அதிமுக ஒற்றுமை இல்லாத நேரத்தில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள மாட்டார்கள். ஒருவேளை தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை, நிச்சயமாக திமுக பாமக இருக்கிற இடத்தில் எப்படியும் மூன்றாவது இடத்தில் தான் தள்ளப்படும் நேரும். தள்ளப்பட்டாலும் பரவாயில்லை, காப்புத் தொகையை பறிகொடுத்தால் மிகவும் கேவலமாய் போயிடும். மக்கள் மத்தியில் அதிமுகவுக்கு ஒரு இழிவான எண்ணம் ஏற்படும். அதிமுக தொண்டர்களிடம் தளர்ச்சி, மனத்தளர்ச்சி உண்டாகிவிடும். எனவே இந்த தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுக ஒதுங்கி நிற்கிறது என்பதை விட பதுங்கிவிட்டது என்றுதான் எண்ண வேண்டும். அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை குவிப்போம் என்று கூறுகிறார்கள். அதை நாம் நம்புவோம். நன்றி, வணக்கம்.